வணக்கம். இன்னைக்கு ஒரு டவுட் கிளியர் பண்ணலான் இருக்கேன். நீங்க கேள்வி கேட்கவே வேண்டாம், நானே சொல்றேன். அரை கிலோ குழம்பு தூள் எனக்கு அனுப்பியிருக்கீங்க, அப்படியே இருக்கு. இதுல நான் என்ன செய்யறது? நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம், தீரவே இல்லைன்னு சொல்லி ஒரு கஸ்டமர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. பொங்கல் ஆஃபர் அனுப்புனதுக்கு அப்புறம் thanks சொல்லிட்டு, குழம்பு தூள் அனுப்புனீங்கம்மா, அதுல எல்லாம் யூஸ் பண்றேன், மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் தீந்துருச்சு, இந்த குழம்பு தூள் மட்டும் தீரவே இல்லை, இதுல என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி என் சிஸ்டருக்கும் நான் இதை கொடுத்து அனுப்புனேன். அவங்க ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க வீட்லயும் டூ மந்த்ஸா இதை யூஸ் பண்ணவே இல்லை. உம் இதுல என்ன பண்ணணும்னே தெரியறது இல்லை. இதுல பட்டை கிராம்பு இருக்காது, நீங்க ஏதாவது வேணா போட்டுக்கலாம், ஆனா இருக்காது. இதுல எல்லா வகையான குழம்புகளும் பண்ணலாம். இது ஒரு பொடி இருந்தா இதை வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தா குழம்பு சீக்கிரமா ஆயிரும். உம் ஆஹ் இதுல வந்து எனக்கு தெரிஞ்சு இருபது வகையா நீங்க என்னென்ன குழம்பு வைக்கிறீங்களோ, சாம்பார் இல்லாம பருப்பு இல்லாம போடுறீங்களோ எல்லாத்துக்குமே இந்த குழம்பு தூள் யூஸ் பண்ணலாம். என்னென்ன குழம்பு வைக்கலாம்னு சொல்றேன். இதை ஒரு தனி வீடியோவா இதுல வர்ற குழம்பெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு நான் வீடியோவே போடுறேன். இந்த ஒரு தூள் இருந்ததுன்னா ஊற வச்ச பயிறு வகைகளை அரைச்சு ஊத்தி நம்ம பண்றோம்ல, அது எல்லாமே பண்ணலாம். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளி குழம்பு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஆஹ் முருங்கைக்காய், ஆஹ் கருவாடு, ஆஹ் வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், பச்சை பயிறு, பீன்ஸ் வகைகள், பட்டாணி, எல் வேற என்ன, உம் முட்டை குழம்பு, ஆஹ் பருப்பு உருண்டை குழம்பு, அரைச்சி வைக்கிற குழம்பு எல்லாமே யூஸ் பண்ணலாம். அதனால இதை வேஸ்ட் பண்ணாம இதுல எல்லாமே வைக்கலாம். உங்களுக்கு அளவுக்கு ஏத்த மாதிரி ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஆஹ் ரெண்டு ஸ்பூன் போடுங்க போதும். ஆள் கூட இருக்கீங்கன்னா கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சும்மா நம்ம தக்காளி எடுத்து தக்காளி சட்னி செய்யும் போது கூட இது யூஸ் ஆகும். எதுவுமே இல்லாத சமயத்துல கூட இது எனக்கு காலையில நேரத்துல எனக்கு கை கொடுத்துரும். எனக்கு இது இருந்தா ஆஃப் அன் ஹவர்ல நான் குழம்பு பொரியல் எல்லாமே செஞ்சிருவேன். இது உங்களுக்கு வந்து ஆல் பர்பஸ்ன்னு வச்சுக்கோங்க. அதனால யூஸ் பண்ணாம வைக்காதீங்க, அதை யூஸ் பண்ணுங்க. நான் ஒரு இதுல வர்ற என்னென்ன வெரைட்டியில குழம்பு வைக்க முடியுமோ அதெல்லாம் எங்க இங்கேயே நாங்க குழம்பு எல்லாம் செய்யற மாதிரி செஞ்சு நான் ஒரு வீடியோவே போடுறேன். டெய்லி என்னென்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு. காலையில ஆனா யோசிக்கிறோம்ல இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாங்கிற மாதிரி, அதுக்கு நான் உங்க ஒரு வீடியோவே போடுறோம். அப்புறம் இன்னொன்னு, சவுண்ட் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. எங்களுக்கு உள்ளுக்குள்ள போனா மிஷினரி சவுண்டு, அதனால உள்ள வீடியோ எடுக்க முடியறதில்ல. இது மெயின் ரோட்ல முன்னால இருக்கிறதுனால வெஹிக்கிள்ஸ் அதிகமா போகுது, அதை கட் பண்ண முடியல. வீடியோ போடுறதுனா அப்ப நாங்க பத்து மணிக்கு மேலதான் போடணும். அதனால வண்டி சவுண்டு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும்.
சாரி, மன்னிச்சுக்கோங்க. இப்போ நிறைய மொபைல் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மொபைலை பார்த்து என் பொண்ணெல்லாம் சமைக்கிறா. இந்த பாட்டிங்க கொஞ்சம் ஒரு நடுத்தரமான இருக்கவங்களுக்கெல்லாம் மொபைல் பற்றி தெரியல. அதனாலதான் இந்த இந்த குழம்பு எதுக்குங்கிறதெல்லாம் தெரியாம அவங்க தான் அந்த ஏஜ் உள்ளவங்க தான் எனக்கு கூப்பிட்டாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்குமே அது தெரியறதே இல்லை. இது என்னங்கக்கா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ரைஸ் மில்ல மிஷினோட ஓட நான் சவுண்டா சொல்லுவேன், கத்தி சொல்லுவேன், இது இதுக்கு யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. இது நம்ம குடும்பத்திலேயே இது ஒரு டவுட்டா வந்திருக்குங்கிறதுனால தான் இது ஒரு தனி வீடியோவே நாங்கள் இன்னைக்கு போட்டோம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். நாங்கள் குழம்பு தூள் மேக்கிங் பண்ற வீடியோவை மிஷின்ல அரைக்கிற வரைக்கும் அடுத்த வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம்.